ஓம் நம சிவாய.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு ஒரு 4 நிமிடங்கள் 5 நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்த 10 நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது, இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும், எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் 12 ராசிக்கும். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும். அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார். யாருடைய ஜாதகங்களெல்லாம் செவ்வாய் சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். 12 ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பாரேயானால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்கிரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அற்புதமான ஒரு பலன். காலபுருஷனுக்கு 4வது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம், செல்வ பெருந்தகை சுக்கிர பகவான். அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு 2வது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எப்பொழுதும் போல ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட் இப்பதான் 29ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு 50% 50% 12 ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு 5 மாதம் நடக்க போகுது. நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது. இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு 12 ராசிக்கு நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் சென்று பாருங்கள். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது.
அப்போ இந்த ராகு கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலங்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள். குறிப்பாக புதன் சுக்கிரனும் குருவும் 3, 11 அமைந்திருப்பதும், அதே போல் செவ்வாயுடைய பார்வை 4வது பார்வையாக சுக்கிரனோடு தொடர்பு, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும். அந்த செவ்வாயும் சுக்கிரனும் சுபர்கள், குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரே ஆனால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும். நிறைய திருமணத்தில் தடைகள் வருது, பிரேக்கப் வருது, கல்யாணமான 6 மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடி போகுது, இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவர்ஸ் கேஸ் போடுது. இதெல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கிரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும். அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்கார்ந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மனக்கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது என் அன்பர்களே. அதே போல் உபய ராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுபர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை. ராகு சுக்கிரன் ராகு தொடர்பு, இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த share market, stock market, trading, fund trading செய்யக்கூடியவர்கள், அதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, அல்லது அந்த பங்குச்சந்தை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க, அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள், கன்சல்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது. வாருங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும், எது கவனம் என்பதை பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் ஜூலை மாதம் ரிஷபராசிக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது. ரிஷபராசினியர்களே, மெயினாக தொழில் செய்யக்கூடியவர்கள், சிறு சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க, மெயினாக சிறு வியாபாரிகள், முக்கியமாக சொல்லணும்னாக்கா அந்த வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரம் சரி சரியாக பிஸ்னஸ் ஆகலை சாமி, வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் வந்து எனக்கு பாதிக்கப்படுது சாமி, எனக்கு எப்படியாவது பிஸ்னஸ் ஆகணும். எனக்கு வந்து நிறைய வெளிநாடுகள்லேருந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னென்னா, சாமி நீங்கள் வாராகிட்ட சொல்லி எனக்கு பிஸ்னஸ் மட்டும் நல்லா நடக்கிற மாதிரி பண்ணுங்கள், நம்ம நிச்சயமாக அம்மாவுக்கு மாதம் மாதம் அந்த பூஜைக்கு என்ன உண்டோ நம்ம செய்கிறோம். இதில் நிறைய அன்பர்கள் இப்படி சொல்வது உண்டு. நம்ம அவங்களுக்கு ரிப்பீட்டடாக சொல்கிறது, நீங்கள் வாராகிய மனசால் ஆத்மார்த்தமாக வேண்டுங்க, அம்பாவை வழிபாடு செய்யுங்க, அம்மா உங்கள் இடத்துக்கே வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, இதுக்கு நாம் வரணும்னு அவசியம் இல்லைன்னு நம்ம அவங்களுக்கு திருப்பி பதில் சொல்வது உண்டு. அப்போது உங்களுக்கு வியாபாரம் குறைந்திருக்கிறதா, வியாபாரத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, அல்லது கடையில் ஏதேனும் பிரச்சனை இருக்கா, வருமானம் குறையுதா, இல்லை உங்களுக்கு ஏதேனும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படுதா, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்காரங்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களோ போட்டி பொறாமை ஏதேனும் பார்த்து உங்களுக்கு நமக்கு வந்து ஒரு போட்டி பொறாமை இருக்குது சாமி, அவங்கெல்லாம் இப்படி செஞ்சுருப்பாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது, அல்லது அவங்களுடைய எண்ணங்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது, ஒரு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி போட்டு போகிறாங்க, அது ஒரு வாசலில் ஒரு 4 மிளகாவை பார்த்தேன், அல்லது ஒரு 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 முட்டையை உடச்சிருந்தாங்க, எல்லாம் ஒரு தேங்காய் உடச்சி வச்சுருந்தாங்க, சம்திங் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது சாமி அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறேன் நான். சரி, நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இருக்குது, நம்மளை யாரும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் தெளிவாக இருக்கணும். நம்ம எல்லாரையும் தெய்வம் என்பது நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவதற்காகத்தான் தெய்வம். அப்போ எந்த ஒரு உயிரினத்தையும் தெய்வம் கைவிடாது. ஆனால் இதை தாண்டி கால நேரங்கள் கடுமையாகின்ற பொழுது, ஒரு நல்ல நேரம் ஒருத்தருக்கு இருக்கும்போது எந்த மந்திர சக்தியும் அவனை ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே கால நேரங்கள் மாறுகின்ற பொழுது நிச்சயமாக அவனுக்கு அதுதான் அந்த பிறப்பு ஜாதகம் பார்க்கணும்னு நாம் ஏன் சொல்கிறோம்னா, அவனுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, 6, 8, 12 போன்ற மறைமுக ஸ்தான அதிபதிகளுடைய தசா நடக்குதா, இல்லை அசுபர்களுடைய தசை நடக்குதா, பாதகாதிபதி, மாரகாதிபதி, அவயோகி, அப்போ இந்த மாதிரி ஏதேனும் கால நேரங்கள் வந்தால் அந்த சமயம் பார்த்து தான் உங்களுக்கு எல்லாம் அடிக்கும், கிரகம்லாம் அடிக்கும். அப்போ அது போல் சிறு தொழில் செய்தாலும் சரிதான், பெரிய தொழில்கள் செய்தாலும் சரிதான், ஒரு நல்ல கௌரவமான குடும்பமாக இருக்கும், நல்ல கௌரவமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பீங்க, ஒரு நல்ல ஃபேமிலி, பேர் புகழ் பெற்ற ஃபேமிலியாக இருப்பீங்க, தெய்வ பக்தி சார்ந்த குடும்பமாக இருக்கலாம். நீங்கள் உண்டு, உங்கள் குடும்பம் உண்டு, உங்கள் தொழில் உண்டு, நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரி தொழில் நல்லா போய்கிட்டு இருந்தது சாமி, இப்போ வந்து நான் ஜீரோவாக இருக்கேன். தொழில் எனக்கு அற்புதமாக இருந்தது சாமி, தொழில் வந்து இப்போ எனக்கு மீடியமாக தான் இருக்குது, ஏதோ போகுது. சரி, இந்த மாதிரி உங்களுக்கு இல்லை, நீங்கள் எதை சொல்பவராக இருந்தாலும் எனக்கு எப்படியாவது என் தொழில் வந்து திரும்பவும் கிடைக்கணும் சாமி, என் தொழில் எனக்கு காப்பாற்றி கொடுங்க, என்னுடைய தொழிலை எனக்கு காப்பாற்றி கொடுங்க, திரும்பவும் எனக்கு நல்லபடியாக பிஸ்னஸ் நடக்கணும் சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக ஒரு சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம், அல்லது பெரிய நிறுவனங்களாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸாக இருக்கலாம். எனி பிஸ்னஸ், இதுதான் அதுதான் இல்லை, எல்லா தொழிலும். அப்போ தொழில்துறை அமைப்புகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. 12ஆம் அதிபதி 7, 7 12 கூடியவன் ரொம்ப சிறப்பான ஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். எதிரிகளை தூள் தூளாக்கிடலாம். உங்களை கண்டு உங்க எதிரிங்க தெரிச்சு ஓடக்கூடிய காலம். கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ உங்கள் தொழிலை காப்பாற்றுவதற்கு உங்கள் பிஸ்னஸை காப்பாற்றணும், இல்லை ஒரு டெவலப் பண்ணணும், ஒரு வளர்ச்சி அடைய வைக்கணும், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகணும். அது ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பில்டர்ஸாக இருக்கலாம், ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், இன்னும் விவசாயிகளாக இருக்கலாம், தோப்பு துறவு வச்சு பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், பண்ணைகளாக இருக்கலாம், காட்டன் மில்லுகளாக இருக்கலாம், rice mill, oil mills, textile business, இன்னும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதுக்கான வழிவகை இந்த மாதம் ஜூலை மாதம் உங்களுக்கு கிடைக்கிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ வருமானம் கூடும். அதே போல் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். இந்த கடன் சுமைகளாக இருந்தாலும் இந்த லோன் கட்ட முடியல, அல்லது பணங்காசு கொடுத்து ஏமாறுதல், எனக்கு இவ்வளோ பணம் வர வேண்டியது இருக்குது சாமி, நான் இவ்வளோ ரூபாய் கொடுத்துட்டு ஏமாந்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் வாங்குவதற்கான வழிவகை உண்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்க்கணும். உண்மையிலேயே அந்த முயற்சி எடுத்தோம்னா உங்கள் காசு வர்றதுக்கு வழி இருக்கா, அல்லது இப்போ போய் கேட்டோம்னா உங்கள் எதிரிக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கா, இதெல்லாம் நாம் பார்க்கணும். அப்போ அந்த மாதிரி பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கிறீங்களா, இல்லை இன்னும் share market, stock market, online rummy இதெல்லாம் ஏதாவது போட்டு ஏமாந்துருக்கீங்களா? அந்த கடன் அடையுமா? கடனை அடைச்சிட்டு ஒரு நாளாவது நம்ம உயிரோடு இருப்போமா? இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே, அந்த கடன் சுமைகள் குறையும்.
வராத பணங்காசுகள் வந்து சேரும். ஏமாந்த பணங்காசுகள் கூட மீண்டும் உங்களை வந்து சேருவதற்கு வழிவகை உண்டு, பரிகாரம் உண்டு, மார்க்கம் இருக்கு, முயற்சி எடுக்க வேண்டும். அதே போலதான் ரிஷபராசினியர்களே, சொத்து சுகங்கள், பூர்வீக சொத்தாக இருக்கலாம், குடும்ப சொத்தாக இருக்கலாம், மாமனார் மாமியார், இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், விவசாய இடமா இருக்கலாம், வழியால் வந்து வழி வெட்டுறது பிரச்சனையாக இருக்கலாம், பக்கத்து இடத்துக்காரங்க செய்வினை கோளாறாக இருக்கலாம், அல்லது குடும்பத்திலேயே கூட செய்வினை கோளாறுகள் நிறைய இருக்கலாம். அண்ணன் தம்பிங்களால் வந்து வெளியாட்களால், மாமனார் மாமியார், குடும்ப உறுப்பினர்களால். இப்போ நம்ம நிறைய குடும்பங்களை பார்க்குறோம். ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும், நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நல்லா வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, குடும்பம் சிறப்பான முறையில் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட படிப்படியாக படிப்படியாக அந்த குடும்ப கௌரவம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ அதெல்லாம் மனக்கவலைகள் அதிகரிக்கும், மனசு கஷ்டம், மெயினாக மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத மனபயம். அப்போ அந்த மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நிச்சயமாக அது ஒரு செய்வினை கோளாறுகள். அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள். ரிஷபராசிக்கு நம்ம அதுதான் சொல்லணும். எதிரிகளுடைய எதிரிகள் ரொம்ப பலம் வாய்ந்தவனாக இருப்பான், அட்டகாசம் அட்டுழியம் பண்ணக்கூடியவனாக இருப்பான், வேணும்னே அடித்து பிடுங்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த மாதிரி ரிஷபராசி நேயர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், செய்வினை கோளாறுகள்லாம் இருக்குமே ஆனால், அல்லது பயம் வேண்டாம், நிச்சயமாக அதுக்கான பரிகார பூஜைகள் செய்வீர்களே ஆனால், வாராகி வழிபாடு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக அந்த மாதிரியான எதிரிகள் குறைவார்கள். அதே போல தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, அதாவது காதல் திருமணமாக இருக்கலாம், அரேஞ்சு மேரேஜாக இருக்கலாம், அல்லது காதலிக்கக்கூடிய புதிய நபர்களாக இருக்கலாம், ஆண் பெண்ணாக இருக்கலாம், அல்லது உறவை மீறி வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் அவரோட பழகியிருந்தேன், இவரோட பழகியிருந்தேன், அப்போ அந்த மாதிரி பழகக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போது கணவன் மனைவியிடையே வரக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நாங்கள் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டோம், நம்ம நிறைய டிவோர்ஸ் கேஸ் பார்க்குறோம், அல்லது எனக்கு எப்படியாவது அந்த பையனை சேர்த்து வைங்க, எப்படியாவது எனக்கு அந்த பொண்ணை சேர்த்து வைங்க, எங்கள் வீட்டுக்காரர் நல்ல ஒரு சாமி, மாமியார் தான் இப்படி பண்ணுறாங்க, நான் எங்கள் வீட்டுக்காரோட வாழணும் அப்படின்னு கேட்கக்கூடிய எத்தனையோ பெண்களை நம்ம பார்க்குறோம். அல்லது என்னுடைய மனைவியோடு என்னை சேர்த்து வைங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கெஞ்சக்கூடிய ஆண்களையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இதெல்லாம் உங்கள் ஜாதக தோஷம். அதாவது தான் நான் இந்த பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை என்பது அவ்வளவு ஒரு கடுமையானது.
அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் கால நேரத்தினாலோ கர்ம வினைகளினாலோ அல்லது செய்வினை தோஷங்களாலோ வேற ஏதேனும் வைப்ப தோஷங்கள் மந்திர மாந்திரிக தோஷங்களாலோ உங்களுக்கு அந்த உறவு முறைகளை பிரிவுகள் இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே நிச்சயமாக அது ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, நீங்கள் எந்த வேலை ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் வேலை அமைப்புகளில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெளிநாட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். அதே போல் வெளிநாட்டில் ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், குறிப்பாக UAE, Emirates அந்த மாதிரியான கண்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். இப்போ கூட நம்ம வந்து அந்த குவைத்தெல்லாம் பார்க்குறோம், நிறைய ஃபோன் கால்ஸ் நமக்கு வருது, குவைத்து, துபாய் அந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருந்து. ஸோ அந்த ஊரில் போய்ட்டு நீங்கள் அந்த அரசாங்கத்தோட சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒரு ஜாயிண்ட் ஜாப் பண்ணுறீங்க, வேலையில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த வேலை அமைப்புகளிலே ஏதேனும் தடைகள், தாமதங்கள் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது, ஒரு போலீஸ் கேஸ் ஆகுது, வம்பு வழக்காது, இல்லை ஒரு ஆபத்து வருதுன்னா கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே, அதெல்லாம் சரி பண்ண முடியும். அதுக்கெல்லாம் சிறு சிறு பரிகாரங்கள், வழிபாடுகள் உண்டு. இறுதியாக சினிமா துறையை பொறுத்தவரையிலே வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம். குறிப்பாக அந்த கேரக்டர் ரோல்ஸ் பண்ணக்கூடியவங்க, நகைச்சுவை நடிகர்கள், சின்ன சின்ன நகைச்சுவை நடிகர்களாக இருக்கலாம் அல்லது டைரக்டராக இருக்கலாம். ஸோ சினிமா துறையை பொறுத்தவரையில் ரெகுலர் இன்கம், அடுத்து அடுத்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. அதுக்கெல்லாம் உரிய ஆலய வழிபாடுகள் உண்டு. பெருமாள் வழிபாடு இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் குருக்கான பரிகாரங்கள் இருக்குது. ஸோ அந்த பரிகாரங்களை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நல்ல முறையில் உங்களுக்கு இந்த சினிமா துறைக்கு வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அதே போலத்தான் திருமண யோகம், திருமண யோகங்கள் கைகூடும். 35 வயசு 40 வயசு ஆகுது பொண்ணு, ஒரு முதலியார் பொண்ணு 36 வயசு ஆகுது, இல்லை 40 வயசு ஆகுது முதலியார் பொண்ணு, இன்னும் கல்யாணம் ஆகலை. கவலையே படாதீங்கம்மா, நிச்சயமாக உங்கள் பெண்ணுக்கு திருமணம் நடக்கும். அதுக்கான பரிகாரங்கள் உண்டு. நல்ல மாப்பிள்ளை வந்து அமைவாங்க. இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும். ஸோ ரிஷபராசினியர்களே, நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் எனக்கு சொல்லவே இல்லை சாமி நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்கள் கேள்வி என்னவோ கேளுங்க, அதுக்கு பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.